வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மல்லி செடிக்காக உயிர் உரங்கள் தயார் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம 1 லிட்டர் தாய் திரவத்திலிருந்து 20 லிட்டர் உயிர் உரங்களாக எப்படி மாற்றுறதுன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்னென்ன உயிர் உரங்கள் தயார் பண்ண போகிறோன்னா, மெட்டாரீசியம், வெட்டிசீலியம் லக்கானி, சூடோமோனாஸ். இதுக்கு தேவையான பொருட்கள் நாட்டு சர்க்கரை, கடலை புண்ணாக்கு, மைதா மாவு, வாழைப்பழம், 1 லிட்டர் தாய் திரவம். இது இந்த தண்ணி கேன், இதை நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் போர் தண்ணி. இதை இப்போ எப்படி தயார் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது சூடோமோனஸ் 1 லிட்டர் இந்த தாய் திரவத்தை வச்சு எப்படி 20 லிட்டர் தயார் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ இந்த கேனில் வந்து 1 கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறோம் மெஷர் பண்ணி. இந்த கேனில் நாட்டு சர்க்கரையை போடுறோம். அடுத்ததாக கடலை புண்ணாக்கு 1/4 கிலோ. இதையும் மெஷர் பண்ணி எடுத்துக்கிறோம். அடுத்ததாக மைதா மாவு 1/4 கிலோ. அடுத்ததாக வாழைப்பழம் சேர்க்க போகிறோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பெரிய வாழைப்பழம் இருக்கிறதுனால ஒன்று போதும், சின்னதாக இருந்ததுன்னா 2 போட்டுக்கலாம். இதை அப்படியே தோலோடையே சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம இப்போ இதில் சேர்க்குறது நாட்டு வாழைப்பழம். இப்போ இந்த சூடோமோனஸ்க்கு நம்ம என்னென்ன பொருள் என்னென்ன அளவில் போட்டிருக்கோமோ அதே ப்ரொப்போர்ஷன் தான் அடுத்த 2 கேன்லேயும் நம்ம போட்டு வச்சுருக்கோம். இப்போ இதில் நம்ம வந்து போர் தண்ணி ஃபில் பண்ண போகிறோம். முக்கால் அளவுக்கு, அந்த கோடு அளவுக்கு நம்ம போர் தண்ணி ஃபில் பண்ண போகிறோம். ஏன் போர் தண்ணி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, மற்ற தண்ணி கேணி தண்ணியோ இல்லை டேங்க் தண்ணியோ யூஸ் பண்ணும்போது அதில் இருக்க நுண்ணுயிர்கள் இதில் கலந்து இது அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. அதனால போர் தண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ நம்ம போர் தண்ணி தான் ஃபில் பண்ணிகிட்ருக்கோம் இந்த கேன்லலாம்.
நம்ம இப்போ இந்த 1 லிட்டர் தாய் திரவத்தை இதோட சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம சேர்த்துட்ருக்கிறது சூடோமோனாஸ். இப்போது மெட்டாரிசியம் 1 லிட்டர் தாய் திரவத்தை கலக்கிறோம். அடுத்ததாக வெர்டிசீலியம் லக்கானி தாய் திரவம் 1 லிட்டர் இதோட சேர்க்குறோம். இப்போ இதை மூடி போட்டு மூடிடலாம். இந்த மூடியில் வந்து பின் வச்சு ஒரு 4-5 இடத்துல நம்ம ஹோல் பண்ணிக்கலாம். ஏன்னா கேஸ் ஃபார்ம் ஆகும், அதுக்காக. இப்போ இந்த திரவத்தை நல்லா இது மாதிரி குலுக்கிட்டு நிழல் பாங்கான இடத்துல வச்சிடணும். இது 7லேருந்து 10 நாளைக்குள்ளே இந்த திரவம் நமக்கு ரெடி ஆகிடும். இதை காலையும் மாலையும் இது மாதிரி நல்லா குலுக்கி வச்சிடணும். நம்ம இதே ப்ரொப்போர்ஷனில் தான் 1 லிட்டர் தாய் திரவத்திலிருந்து 20 லிட்டர் உயிர் உரங்களை தயார் பண்ணி மல்லிகை செடிக்கு நம்ம பயன்படுத்திட்டு வரோம். நமக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி நம்ம நிறைய உயிர் உரங்கள் மல்லி செடிக்காக தயார் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே தாய் திரவத்திலிருந்து நம்ம உயிர் திரவங்கள் தயார் பண்ணது. இப்போ பாருங்கள், இது ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சது. நுண்ணுயிர் எவ்வளோ பெருகி இருக்குன்னு பாருங்கள். இது நல்லாவே வேலை செய்யுது. இப்போ இது வந்து ஈ கொசு எதுவும் மொக்காமல் நிழலில் வச்சுருந்தா இந்த திரவம் தயார் பண்ணதுலேருந்து ஒரு 3 மாதம் அளவு நம்ம இதை பயன்படுத்திக்க முடியும். இப்போ இதில் இருக்க நுண்ணுயிர்கள் நம்ம பார்க்கலாம். இதை நம்ம எளிமையாக 1 லிட்டர் தாய் திரவத்திலிருந்து 20 லிட்டராக நம்ம பெருக்கும் பொழுது நமக்கு செலவு ரொம்ப கம்மியாக இருக்குது இயற்கை விவசாயத்தில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தேவைப்படும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் செய்வோம், மண் வளம் காப்போம். நன்றி.